இலங்கையில் திறமையான தொழிலாளர்களின் இடம்பெயர்வு நாட்டின் திவாலான பொருளாதாரத்தை மீட்டெடுக்கும் செயலை தாமதப்படுத்தும் என மத்திய வங்கி அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். 2022ஆம் ஆண்டில் நாடு இறையாண்மை கடனை திருப்பி செலுத்த முடியாத நாடாக அறிவித்ததிலிருந்து அதிகமான இலங்கையர்கள் வெளிநாடுகளுக்கு வேலைகளுக்காக செல்ல ஆரம்பித்துள்ளனர். கடந்த ஆண்டு 3,12,836 பேர் நாட்டை விட்டு வெளியேறினர். இது 2022ஆம் ஆண்டில் 3,10,953 பேர் என்ற முந்தைய சாதனை அளவை தாண்டியுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தரவுகள் வெளிப்படுத்துகின்றன. திறமையான தொழிலாளர்களின் இடம்பெயர்வினால் இந்த ஆண்டுக்கான பொருளாதார கணிப்புகளில் பொருளாதார வளர்ச்சி வேகம் குறைவடையும் அபாயம் உள்ளதாக மத்திய வங்கியின் உதவி ஆளுநர் சந்திரநாத் அமரசேகர தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர், பல திறமையான தொழிலாளர்கள் நாட்டை விட்டு வெளியேறியமை பொருளாதாரத்தின் அனைத்து துறைகளில் இருந்தும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அது பொருளாதாரத்தில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும். நாங்கள் பொருளாதாரத்தை வளர்க்க முயற்சிக்கிறோம். நாட்டை விட்டு வெளியேறிய தொழிலாளர்களை மீண்டும் கொண்டு வர முடியாவிட்டால் இது பொருளாதாரத்தின் சில துறைகளை பாதிக்கலாம். பல தனியார் வங்கிகளின் உயர் அதிகாரிகள் தங்கள் ஊழியர்களில் பலர் ஏற்கனவே நாட்டை விட்டு வெளியேறிவிட்டதாகவும் திறமையான தொழிலாளர் படையில் அவர்கள் கடினமான பணிகளை எதிர்கொள்வதாகவும் கூறியுள்ளனர்.